ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா ஜெயந்தி. மனிதர்கள் நல்வழிப்படுத்தும் நோக்கத்தில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் தங்கள் வாழ்க்கையை அதற்காக அர்ப்பணித்துள்ளார்கள். அவற்றுள் இன்று அனைவரின் மனதிலும் வேரூன்றி நிற்பவராக இருக்கின்ற ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதனை அடுத்து அவரின் ஜெயந்தியை கொண்டாடும் விதத்தில் அவர் நிகழ்த்திய பல அற்புதங்கள் ஒன்றினை பற்றி இங்கு பார்க்கலாம். அனுஷத்தின் அற்புதம். சகல சுபிட்சங்களையும் அள்ளித்தரும் அன்னை மகாலட்சுமி அவதரித்த தினமாகவும், நவ கிரகங்களில் ஒருவரான சனி பகவான் மற்றும் பஞ்சபூதங்களில் ஒருவராகிய வாயு பகவான் ஆகிய இருவருக்கும் உரிய நட்சத்திரமாக இருக்கும் அனுஷ நட்சத்திரத்தை மேலும் சிறப்பிக்கும் விதத்தில் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர் அவதரித்தார். உப்பு நீர் நன்னீரானது. ஒரு சமயம் மகா பெரியவர் தன் சீடர்களுடன் ஆந்திரா மாநிலத்திற்கு யாத்திரை சென்று கொண்டிருந்தார். அப்போது செல்லும் வழியில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமம் பல வருடங்களாக மழை இல்லாமல் வறண்ட பூமியாய் காட்சியளித்தது. மகா பெரியவர் தன் சீடர்களிடம் இன்று இங்கேயே தங்குவோம் என்று கூற அனைத்து சீடர்களும் எதுவும் பேசாமல் குருவின் பேச்சை ஏற்று அங்கேயே தங்கினார்கள். மறுநாள் பொழுது விடியும் முன்னரே எழுந்த மகா பெரியவர் நீராடி அனு அனுஷ்டானங்கள் செய்வதற்காக ஏதேனும் நீர்நிலைகள் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு அந்த ஊரில் இருந்த ஒரே குளமும் மழை இல்லாமல் வறண்டு குட்டை போன்று சிறிதளவே உள்ளது. அதிலும் நீர் உப்பு கரிக்கும். அதனால் ஊர் மக்கள் அனைவரும் பக்கத்து ஊரிலிருந்து நீர் கொண்டு வந்து தருகிறோம் என்றனர். ஆனால் பெரியவர் அதை மறுத்து புன்னகையுடன் கூடிய முகத்துடன் அந்த குட்டையிலேயே நீரிலேயும் நீராடி அன்றைய நாளுக்கான பூஜைகளை முடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். சில நாட்களுக்கு பிறகு மகா பெரியவர் தங்கியிருந்த அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரை பார்ப்பதற்காக வந்தனர். மகா பெரியவரை பார்த்து தங்களுடைய பாதம் பட்டு சென்ற இடம் இரண்டே நாட்களில் எங்கள் ஊர் ஏரி குளம் அனைத்தும் மழையால் நிரம்பின என்று ஆனந்த கண்ணீரோடு கூறினார்கள். அதோடு உப்பு கரித்த நீரின் சுவையானது முற்றிலுமாக மாறி தேன் சுவையில் இனிக்கிறது என்றனர். ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர் மூலம் உப்பு நீர் நன்னீரானது அதிசய அதிசயம்.